ஆளுமைமிகு அரசுப்பணி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. பழைய பென்ஷன் திட்டம்ங்கிறது 1871ல பென்ஷன் ஆக்ட் மூலம் அமலுக்கு வந்தது. 154 வருஷம் ஆகுது. இந்த நிலைமையில என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல கடந்த 1/4/2003லேருந்து ஆரம்பிச்சு அப்போலாம் வேலைக்கு வர்றவங்களுக்கு பழைய பென்ஷன் கிடையாது, அவங்களுக்கெல்லாம் பங்களிப்பு பென்ஷன் திட்டம் தான் சிபிஎஸ் கொண்டு வந்தாங்க. அது கிட்டத்தட்ட 22 வருஷம் ஆன நிலைமையில இப்போ வந்து அதை மீண்டும் பழைய பென்ஷன் தான் வேணுங்கிற கோரிக்கை ரொம்ப வலுப்பெற்றுட்டு, அதோடு இல்லாமல் தேர்தல் வாக்குறுதி அதை கொடுத்திருந்ததுனால அதை நீங்கள் அமல்படுத்தணும்னு கோரிக்கை பலமாக எழுந்ததும், சமீபத்தில் கூடுதல் தலைமைச் செயலாளர்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அதை பரிசீலனைக்கு வச்சிருந்தாங்க. அந்த குழு 30/9க்குள்ள தன்னுடைய பரிந்துரை தரணும்னு சொல்லியிருந்த நிலையில் தற்போது அந்த குழு பரிந்துரையை, அதை இடைக்கால பரிந்துரையை அதை அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அது வந்து எல்ஐசி அப்புறம் வந்து சில நிதி நிறுவனங்கள் எல்லாம் நாங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு நாங்கள் முடிவுக்கு வரோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதன் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், நிச்சயமாக இனி வந்து ஒரே வழி பழைய பென்ஷன் தான். அது ஏங்கிறத நம்ம இதில் பார்த்துடலாம். அதுக்கு தான் அந்த வீடியோ. ஓபிஎஸ், சிபிஎஸ், யூபிஎஸ் மூணையும் பரிசீலனை பண்ணியிருக்காங்க. ஓபிஎஸ் தான் நம்ம கேட்குறோம். சிபிஎஸ் மறுக்கப்பட்டு விட்டது. சிபிஎஸ்ங்கிறது வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆகையினால அதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அந்த யூபிஎஸ்ன்றது பாருங்க, இந்த யூபிஎஸ்ங்கிறது யாருக்குன்னா pension fund regulatory development authority of இந்தியாவில் அதன் பிரகாரம் பணத்தை செலுத்தி என்பிஎஸ் இருக்காங்கல்ல, என்பிஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்று வழி தான் யூபிஎஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில யூபிஎஸ்க்கு தமிழ்நாடு அரசியல் போக முடியாது. ஆக ஒரே ஒரு ஆப்ஷன் ஓபிஎஸ் தான். அந்த ஓபிஎஸ் சாத்தியப்படுமாங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த யூபிஎஸ்ஸை பற்றி பார்த்தோம். யூபிஎஸ்ஸை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் நம்ம. இதையும் பார்த்துட்டோம். தமிழ்நாடை சார்ந்திருக்கிறது சிபிஎஸ், அதனால வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த யூபிஎஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து போன 24/12/2024 பிரதமர் இல்லத்துல தான் அது அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆச்சு? 9 வருஷம் 9 மாதம் 10 மாதம் கிட்டத்தட்ட ஆகிப்போச்சு. ஆனால் இன்னை தேதி வரைக்கும் அந்த அமலுக்கு வந்தது 1/4/2025. இன்னை தேதியில இதுவரைக்கும் 6 மாதம் முடிஞ்சுச்சு. இன்னை தேதியில அதுல வந்து 1 லட்சம் சொத்து பேர் தான் வந்திருக்காங்க. போன செப்டம்பர் 15 வாக்குல 40,000 பேர் வந்தாங்க. இப்போ வந்து 1,40,000 வந்திருக்காங்கிறாங்க. மொத்த ஊழியர்கள் ஓபிசி இது என்பிஎஸ்ல உள்ளவங்க எவ்வளோ பேர்? 23,74,000 பேர்ல 1,40,000 பேர் தான் வந்திருக்காங்க. மிச்சம் யாருமே இது வரைக்கும் அதுக்கு ஆப்ஷன் கொடுக்கல. இந்த நிலையில் 30/9/2025 வரைக்கும் ஆப்ஷன் கொடுக்கறதுக்கான தேதி நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய விளக்கமும் மற்றதையும் பார்த்துடலாம். என்பிஎஸ்காரவங்களுக்கு மட்டும்தான் யூபிஎஸ்ன்னு தெரிஞ்சிருந்தும் இந்த யூபிஎஸ்ஐ ஏன் பரிசீலனை பண்ணாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இதை ஏற்கனவே சிலது சொல்லியிருக்கேன். இதெல்லாம் அறிவிக்கப்படுறதுக்கு முன்னே நான் வந்து தெளிவாகவே சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதை முழுசாக பார்த்துருவோம். நமக்கு காரணம் ஒரே வழி பென்ஷன் தாங்கிறது என்னன்னு பார்த்துருவோம். யூபிஎஸ்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, என்பிஎஸ்னுடைய மேம்பாட்டு அமைப்பு தான் யூபிஎஸ்சி சொன்னாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் கூட 14% ஊழியர் தரப்புல போட்ட பணத்தை கூட 18.5% போடுறதெல்லாம் சொன்னாங்க. ஓகே, அதெல்லாம் நல்லதுதான்.
ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் மாற்றங்கள் அடைஞ்சு வருது. எப்படின்னா, பிரதமர் இல்லத்தில் 24/12/2024 அறிவிக்கும் போது என்ன பண்ணாங்க, அதுக்கு வந்து பென்ஷன் 25 வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா கடைசி 10 மாத சம்பளத்தில் 12 மாத சம்பளத்தில் 50%னாங்க, கிராஜுவேட்டின்னாங்க. அதாவது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு 10% வீதம் உங்களுக்கு வந்து மொத்த பணம் சொன்ன தரேன்னு சொன்னாங்க. ஃபேமிலி பென்ஷன் வந்து பென்ஷனில் 60% சொன்னாங்க. ஆக இவ்வளவு சொன்னவங்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும்போது அதில் வந்து கிராஜுவிட்டி இல்லை. அப்புறம் பார்லிமெண்ட்டை கேட்கும்போது தான் என்ன சொன்னாங்க, கிராஜுவிட்டின்னாங்க. இதில் என்ன நல்லா கவனிக்கணும்னு சொன்னால், என்பிஎஸ்னுடைய இன்னொரு பகுதி தானே யூபிஎஸ்சி சொன்னாங்கல்ல. என்பிஎஸ்ல வந்து பணியில் இருக்கும்போது இறந்து போனால் அவருக்கு வந்து பென்ஷன் உண்டு, டெத்து கிராஜுவிட்டி உண்டு ஃபேமிலிக்கு. அந்த ஃபேமிலி வந்து பென்ஷனும் பெறும், ஃபேமிலி பென்ஷன் பெறும், டெத்து கிராஜுவிட்டி உண்டு. சப்போஸ் பணியில் இருக்கும்போது உடம்பு வந்து செயல்பட முடியாமல் ஆயிடுச்சுன்னா அவருக்கு பென்ஷன் உண்டு, கிராஜுவிட்டி உண்டு. ஆனால் இதை அதில் வந்து அவங்க சொல்லலை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கிராஜுவேட் உண்டுன்னு சொல்லிட்டாங்க. பணியில் இருக்கும்போது முடங்கி போனாங்க அவங்களுக்கு பென்ஷன் உண்டு, அவங்களுக்கு வந்து கிராஜுவேட் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு இருந்துமே ஏன் வந்து யூபிஎஸ்ஸை தேர்ந்தெடுக்கலைன்னா முக்கியமான பாயிண்ட் அதில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பழைய பென்ஷனில் மனைவிக்கு பென்ஷன், மகன் மகள் 25 வயசுக்குள்ள இருந்தால் அவங்களுக்கு பென்ஷன். அதுக்கு நிபந்தனை கல்யாணம் ஆகாமல் இருக்கணும், அந்த பையனோ பொண்ணோ ஒரு குறைந்தபட்ச பென்ஷன் ப்ளஸ் டிஏ அளவுக்கு சம்பாதிக்காமல் இருக்கணும். இதுதான் கண்டிஷன். ஆனால் இதில் வந்து மனைவிக்கு மட்டுமே தான் குடும்ப பென்ஷன். அங்கே மனைவிக்கு பென்ஷன், அப்புறம் வந்து மகன் மகளுக்கு பென்ஷன், அப்புறம் கைகால் வழங்காத மகன் மகள் இருந்தால் வாழ்நாள் முழுக்க பென்ஷன், கைகால் வழங்காத பிள்ளைகள் இல்லாத பட்சத்தில் விதவையான மனைவிக்கு மகளுக்கு உண்டு பென்ஷன், குடும்ப பென்ஷன் உண்டு. அப்புறம் கல்யாணமாகாத மகளுக்கு பென்ஷன், குடும்ப பென்ஷன் உண்டு. அதோடு இல்லாமல் விவாகரத்து செய்யப்பட்ட மகளுக்கும் உண்டு. இதெல்லாம் அதில் இல்லை. இதில் குடும்ப பென்ஷனில் இவ்வளவு பிரச்சனை. அப்புறம் வந்து பென்ஷன் கம்யூட்டேஷன் கிடையாது, பென்ஷன் கம்யூட்டேஷன் அதில் இல்லை. இதெல்லாம் பழைய பென்ஷனில் உள்ள அம்சங்கள், அதெல்லாம் இல்லை. ஆகையினால அதுவும் இல்லையா. மூணாவதா முக்கியமான பாயிண்ட்டு, 10 வருஷம் வேலை பார்த்தா தான் உங்களுக்கு பென்ஷன். 10 வருஷத்துக்கு குறைஞ்சா அந்த ஊழியருக்கு 2 விதமான கிராஜுவேட் உண்டு. அதாவது 5 வருஷத்துக்கு மேலே 10 வருஷத்துக்கு கீழே வேலை பார்த்துருந்தாருன்னா அவருக்கு சர்வீஸ் கிராஜுவிட்டி, அதோடு இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி கொடுப்பாங்க. 9 வருஷம் வேலை பார்த்தாருன்னு வச்சுங்க, அவருக்கு வந்து சர்வீஸ் கிராஜுவிட்டிங்கிறது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் அவர் சம்பளம் வந்து கிராஜுவிட்டியாக கிடைக்கும். ஆக 9 வருஷத்துக்கு 9 மாதம் சம்பளம். இந்த ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டிங்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்கும் அரை மாதம் சம்பளம். ஆக 9 வருஷத்துக்கு 4.5 மாதம் சம்பளம். ஆக 13.5 மாத சம்பளம் அவருக்கு கிராஜுவிட்டியாக கிடைக்கும், பென்ஷன் கிடைக்காது. அதுவும் அதில் இல்லை. இந்த காரணங்கள்னால என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை வந்து ஆப்ஷன் கொடுக்கல. இப்போ அதனால தான் 30/11 போயிருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னொன்று பார்க்கணும் நம்ம. இப்போ வந்து நேஷனல் கவுன்சில், நம்ம வந்து தேசிய கவுன்சில் இருக்கு இல்லையா, அதாவது அரசும் ஊழியர்களும் கலந்து பேசுகின்ற ஒரு சபை அது. அந்த சபையில நம்ம சிவகோபால் மிஸ்ரா தான் அதனுடைய செக்ரட்டரியா இருக்காரு. அவர் என்ன கொடுத்துருக்காருன்னு சொன்னா, பழைய பென்ஷனை பரிசீலிக்கணும்னு ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காரு. அந்த கோரிக்கை டேபிள் இருக்குன்னு நமக்கு நியூஸ் வந்திருக்கு. யார் சாதாரணமானவங்க சொல்லலை, அரசு சம்மந்தப்பட்டவங்க தான் பதில் சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுவும் அதற்கு வலு சேர்க்கிற ஒன்று. ஆக பழைய பென்ஷனுக்கு அது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், பஞ்சாப், சத்தீஸ்கர், ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட் இவங்க எல்லாருமே பழைய பென்ஷனுக்கு வந்துட்டாங்க. பழைய என்பிஎஸ்ல இருந்தாங்க, இப்போ வந்து பழைய பென்ஷனுக்கு வந்துட்டாங்க. இவங்க பழைய பென்ஷனை வந்து அமலாக்கமும் பெற்றுட்டு அங்கெல்லாம். ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே வந்து இந்த என்பிஎஸ்ல கட்டினாங்க பாருங்க பணம், அந்த பணம் இந்த ஸ்டேட் கையில் இல்லை. ராஜஸ்தான்ட்டையோ பஞ்சாப்லேயோ சத்தீஸ்கர்லையோ ஹிமாச்சல பிரதேசத்துலையோ ஜார்க்கண்ட்லேயோ இல்லை. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கான்னா அங்கேயும் இல்லை. அது எங்கே இருக்குன்னா Pension Fund Regulatory Development Authority of India கிட்ட இருக்கு. அந்த பணத்தை கேட்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, மெச்சூரிட்டி ஆனால் அதை கொடுக்க முடியுன்ட்டாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த 5 மாநிலங்களும் பழைய பென்ஷனை அமலாக்கம் பண்ணி நடத்திக்கிட்டு வர்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த ஊழியர்கள் என்பிஎஸ் சிபிஎஸ் ஊழியர்கள் கட்டுற பணம் தமிழ்நாடு கவர்மெண்டினுடைய 3 அக்கௌண்ட் இருக்கு. அதாவது consolidated fund, contingency fund, public account. இந்த மூன்றாவதாக சொல்லப்படக்கூடிய பப்ளிக் அக்கௌண்ட்ல தான் இவங்க பணம் இருக்கு. அந்த பணம் எல்ஐசி சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்லையும் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்லையும் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஆகையினால பணம் நம்மகிட்ட தான் இருக்கு. ஆக வருமோ வராதுங்கிற பிரச்சனையே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இல்லை. அமலாக்கம் பண்றதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை. இவங்க அத்தனை பேருக்கும் சிக்கல் இருந்த போதும் அவங்க பண்ணிட்டாங்க. நல்லா கேட்டுக்கிறீங்க. இந்த பணம் ஏற்கனவே இப்போ 20 வருஷமா கட்டின பணம் எங்க இருக்கு? பிஎஃப்ஆர்டிட்ட இருக்கு, இவங்கள்ட்ட கையில இல்லை. ஆனா நம்ம கிட்ட அந்த பிரச்சனை இல்லை, பணம் நம்ம கிட்டே தான் இருக்கு. ஆகையினால அது அமலாக்கம் பண்றதுல சிக்கலே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏற்கனவே ஓய்வு பெற்றவங்களுக்கு உதாரணமாக ஹிமாச்சல பிரதேசத்தில் எடுத்துங்களேன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் நீங்கள் வாங்கி, அதாவது என்பிஎஸ்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க நீங்களும் பணம் போடுவீங்க 10%, கவர்மெண்ட்டும் 14% போடும். 1/4/2019லேருந்து 14% போட ஆரம்பிச்சுட்டு அந்த ரெண்டும் சேர்ந்து மொத்த தொகை என்ன பண்ணுவாங்க, பங்கு சந்தையில், அப்புறம் என்ன பண்ணுவாங்க கவர்மெண்ட் செக்யூரிட்டியில், அப்புறம் வந்து என்ன ஈக்விட்டிஸில் சம பங்குல இதெல்லாம் பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட 10-14% அது லாபம் வந்திருக்கு. அதில் அந்த பணத்தில் 60% ரிட்டையர் ஆகும்போது வாங்கிக்கலாம். என்பிஎஸ்ல 60% வாங்கிக்கலாம். மிச்சம் 40% Pension Fund Regulatory Development Authority of இந்தியாட்ட கொடுத்து மாதம் மாதம் பென்ஷன் வாங்கணும். ஆக இந்த மாநிலங்கள்ல ரிட்டையர் ஆக போனவங்களுடைய பணம் 40% யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட்லேயே இருக்கு. ஆகையினால திருப்பி அவங்களுக்கு வந்து கொடுக்குறதுங்கிறது ஈஸி தான். ஏன்னா 40% பணம் கையில் இருக்கு. ஆகையினால அந்த வாங்கிட்டு போன பணம் திருப்பி கட்டுக்குன்னா கூட அதை ஈடுக்கிறது கையில் இவங்கள்ட்ட பணம் இருக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒரு சின்ன யோசனைக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிட்டையர் ஆகி போனவங்க தான் கட்டின பணம் அதுக்கான வட்டி, கவர்மெண்ட் கட்டின பணம் அதுக்கான வட்டி எல்லாத்தையுமே மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு ரூபாய் கூட அவங்க சம்பந்தமாக கவர்மெண்ட்ல இல்லை. ஆகையினால அதை எப்படி பண்ண போறாங்கிறது தான் இப்போதைக்கு ஒரு சின்ன பிரச்சனை. அது ஒன்று தான், வேற ஒரு பிரச்சனையே கிடையாது. எல்லாம் இப்போ கிளியராக இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் அமலாக்கம். ரெண்டாவது அமலாக்கத்துக்கு முன்னே இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்னேனே, பழைய பென்ஷனில் என்ன இருக்குது? ஏற்கனவே 30 வருஷம் வேலை பார்த்தா அவருக்கு முழு பென்ஷன், அதாவது கடைசி சம்பளத்தில் 50% அல்லது 10 மாதம் ஆவரேஜில் 50%. இதில் எது ஆதாயகரமானதோ அதை எடுத்துக்கலாம். அப்புறம் குடும்ப பென்ஷன் அவருக்கு. குடும்ப பென்ஷன் சொன்னால் நான் முதல்ல சொல்லியிருக்கேன், மனைவி, மகன், மகள், அப்புறம் கை வழங்காத மகன், மகள், அப்புறம் விதவையான மகள், விவாகரத்தான மகள், 25 வயசு தாண்டியும் கல்யாணமாகாத மகள், அதுக்கப்புறம் அவங்களாம் இல்லைன்னா அவங்க பெற்றோர்கள், அப்புறம் ரிட்டையர்ட் ஆனாலும் அந்த மனைவி, அந்த மனைவிக்கு பிறக்கிற குழந்தை, இவ்வளவு உண்டு. எதுல? பழைய பென்ஷன்ல. கம்யூட்டேஷன் உண்டு, கம்யூட்டேஷன் உண்டு. நான் சொன்னது மாதிரி 10 வருஷத்துக்கு குறையா வேலை பார்த்தவங்களுக்கு ரெண்டு விதமான கிராஜுவிட்டி உண்டு. சப்போஸ் இந்த பழைய யூபிஎஸ் அவங்க பரிசீலனை பண்ணது இப்போ நான் சொன்ன இத்தனையும் வந்து யூபிஎஸ்ல இல்லை, அந்த காரணத்தினால் அதை பரிசீலனைக்கு எடுத்துக்கிறதா வச்சுக்கிடுவோம். சப்போஸ் அவைகளை கொண்டாந்து இதில் கொண்டாந்து ஏதானு சேர்த்து கொண்டு ஏதானு பண்ணாங்கன்னா அதுக்கு பழைய பென்ஷன் பெயர் வைக்க முடியாது. புரியுதா? அவங்க அதனால தான் என்ன பண்ணாங்க, ஓபிஎஸ்க்கு அப்புறம் என்பிஎஸ்னாங்க, என்பிஎஸ்க்கு அப்புறம் யூபிஎஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற சிபிஎஸும் ஓபிஎஸ் தான் திரும்பவும் பழைய பென்ஷன் சொல்லிட்டு இதையெல்லாம் குறைச்சாங்கன்னு வச்சுங்க. யூபிஎஸ்ல என்னென்ன அம்சங்கள் இருக்குதோ அதே அம்சங்களை வச்சுக்கிட்டு குறைச்சாங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் பழைய பென்ஷன் சொல்ல முடியாது. இந்த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுனுடைய பென்ஷன் ரூல்ஸ் இருக்கு பாருங்க, 1978, அதுல இருக்கிற பிரகாரம் தான் நடக்கணும். அதுல இருக்கிற மாதிரி நடக்கிறதுன்னா இப்போ நான் சொல்றது அவ்வளோ இருக்கணும். பென்ஷன் இருக்கணும், ஃபேமிலி பென்ஷன் அத்தனை பேருக்கும் இருக்கணும், கம்யூட்டேஷன் இருக்கணும், கிராஜுவேட் இருக்கணும், 10 வருஷத்துக்கு குறைஞ்சா ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட்டு, சர்வீஸ் கிராஜுவேட் கொடுக்கணும், இவ்வளவு இருக்கு. ஆகையினால இதுகளை இல்லாதபடிக்கு பழைய பென்ஷன் கொண்டு வந்தா அதுக்கு பேர் பழைய பென்ஷனே அல்ல. அது ஒரு காரணத்தினால முழுசாவே வரணும்னு நம்பலாம். அதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது என்னைக்கு அமலாக்கம் பெறுங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இதுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 25-26 பட்ஜெட் ரன்னிங்ல இருக்கு. அதாவது 1/4/25லேருந்து 33/3/2026 வரைக்குமே இந்த பட்ஜெட் அமலாக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த பட்ஜெட்ல அவங்க பணம் ஒதுக்கலை. ஆகையினால எக்காரணத்தை முன்னிட்டும் 1/4/2026க்கு முன்னே இது அமலாக்கம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில தேர்தல் வேற வருது. அதனால இப்போ நீங்க எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் பழைய பென்ஷன் வந்தால்தான் அதுக்கு பேரே பழைய பென்ஷன், இல்லைன்னா பழைய பென்ஷன் சொல்ல முடியாது. அந்த வகையில் இப்போ நான் இவ்வளவு காரணம் நீங்கள் சொல்லிட்டேன், அதைத்தான் கொண்டு வரணுங்கிறதுக்கு வேற வழி இல்லை. யூபிஎஸ்சிக்கு நம்ம போக முடியாது. ஆகையினால சிபிஎஸ்சிக்கு திரும்ப போக முடியாது, அது வேணாம்னு சொல்லிட்டு மறுக்கப்பட்டது. ஒரே வழி ஓபிஎஸ் தான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் கூட இப்போ இந்த யூபிஎஸ் மறுதளித்த காரணத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அதை பரிசீலிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அந்த ப்ரொபோசல், அதாவது மறுபடியும் ஓபிஎஸ்ங்கிற கோரிக்கை அவங்க டேபிள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முன்ன என்ன சொன்னாங்க, அது சாத்தியமே இல்லைன்னாங்க. இப்போ இந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்க்கலாம், அது எப்போங்கிற அறிவிப்பை பார்ப்போம்.